ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. நம்ம பஞ்சபூத சிகிச்சையில் இன்றைக்கி வந்து மூணாவது தத்துவமாக சொல்லக்கூடிய ஆகாயம், அதாவது மரம். அதில் நம்ம வந்து கல்லீரல் அப்படிங்கிற முக்கியமான உறுப்பை பற்றி பார்த்துருப்போம். இன்றைக்கி அதனுடைய துணை உறுப்பாக சொல்லக்கூடிய பித்தப்பை. இந்த பித்தப்பை வந்து நம்ம உடம்புல அதனுடைய மெரிடியன் எந்த இடத்துல அமைஞ்சிருக்குது, இந்த பஞ்சபூத புள்ளிகள் வந்து எந்தெந்த இடத்துல இருக்குதுங்கிறதையும் அது அந்த புள்ளிகளினுடைய முக்கியத்துவத்தையும் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். சரிங்களா? சரிங்க. இப்போ நம்ம பித்தப்பையில் இதனுடைய மொத்த புள்ளி வந்து நாற்பத்தி நாலு புள்ளி இருக்குது. ஸோ நம்ம வந்து பஞ்சபூத புள்ளிகள் மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஒரு அஞ்சு புள்ளி எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு புள்ளி ஒரு ஏழு புள்ளி பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம நாற்பத்தி நாலு புள்ளியில் நமக்கு நாற்பத்தி நாலாவது புள்ளி தான் நம்ம முதல் புள்ளியாக பார்க்க போகிறோம். இது என்ன அப்படின்னா ஜிபின்னு சொல்லுவோம். கால் பிளாடர் வந்து ஆங்கிலத்தில் ஜிபி. கால் பிளாடரில் வரக்கூடிய நாற்பத்தி நாலாவது புள்ளி தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். இது வந்து காற்று புள்ளி. நாற்பத்தி நாலாவது புள்ளி காற்று புள்ளி எழுதிக்கங்க. இது எதோட சம்மந்தப்பட்ட புள்ளி அப்படின்னா பித்தப்பைக்கும் இன்னொன்று பெருங்குடல், இது ரெண்டுக்கு சக்தி கொடுக்கக்கூடிய புள்ளி தான் வந்து நாற்பத்தி நாலாவது புள்ளி. பித்தப்பை ப்ளஸ் பெருங்குடல், இது ரெண்டுக்கும் இந்த புள்ளி வந்து சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளி, சக்தி கொடுக்கும் புள்ளி. இதை வந்து எந்த மாதிரி நேரங்களில் நாம் வந்து இந்த புள்ளி தூண்டுதல் பண்ணலான்னா, பித்தப்பை பிரச்சனையும் பெருங்குடல் பிரச்சனையும் என்ன இருக்கும்னா, பெருங்குடல் வந்து மோஷன் போகும்போது எரிச்சல் ஏற்படலாம். பித்தப்பை வந்து அந்த எரிச்சலோடு கலந்து மோஷன் போகும். அப்போ நம்ம மோஷன் போகும்போது எரிச்சலோட மோஷன் போகுதுன்னு சொன்னாலும் சரி, அல்லது மோஷன் போகும்போது வலியும் எரிச்சலும் கலந்து இருக்குதுன்னு சொன்னாலும் நம்ம இந்த புள்ளி வந்து தூண்டுதல் பண்ணலாம். இது வந்து முதல் புள்ளி, ஏர் பாயிண்ட், காற்று புள்ளிங்கிற முதல் புள்ளி. அடுத்தது பித்தப்பையில் இருக்கக்கூடிய நாற்பத்தி மூணாவது புள்ளி, ஜிபியில் இருக்கக்கூடிய நாற்பத்தி மூணாவது புள்ளி வந்து இது என்ன புள்ளினா நீர் புள்ளி. நீர் புள்ளி ஆங்கிலத்தில் வந்து நம்ம வாட்டர் பாயிண்ட்னு சொல்லுவோம். ஸோ இது எது எதுக்கு சக்தி கொடுக்குது இந்த புள்ளி தூண்டுதல் பண்ணோம்னா, பித்தப்பை, இன்னொன்று சிறுநீர்ப்பை. பித்தப்பைக்கும் சிறுநீர்ப்பைக்கும் சக்தி கொடுக்கக்கூடிய புள்ளின்னு எழுதிக்கங்க. பித்தப்பை ப்ளஸ் சிறுநீர்ப்பை. இது எப்போ இந்த பாயிண்ட் வந்து நம்ம தூண்டுதல் பண்ணலாம் அப்படின்னா, யூரின் போகும்போது எரிச்சல் ஏற்படும். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. யூரின் போனால் எனக்கு எரிச்சல் ஏற்படுதுன்னு சொல்கிற போது நாம் அந்த புள்ளி தொடலாம். அதே போல் பித்தப்பையில் கல் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாம் இந்த புள்ளி நீர் புள்ளி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. பித்தப்பையில் வந்து கல் இருக்குது, கல் கரைய மாட்டேங்குது, அதே மாதிரி யூரின் போகும்போது வலியும் இருக்குது, எரிச்சலும் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நேரங்களில் நாம் அந்த புள்ளி வந்து தூண்டுதல் பண்ணலாம். அப்போ இது பித்தப்பைக்கும் சிறுநீர் பைக்கும் சக்தி கொடுக்கக்கூடிய புள்ளி. இந்த புள்ளி வந்து தாய் புள்ளி. இது ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. ஏன் அப்படின்னா பித்தப்பையினுடைய அம்மா யார் அப்படின்னா நீர். அப்போ அது நீர் புள்ளியாக இருக்கிறதுனால இந்த பித்தப்பைக்கு வந்து சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளி. நாடி பார்க்கும்போது பித்தப்பை நாடி மட்டும் இல்லைன்னா நம்ம அந்த நாற்பத்தி மூணாவது புள்ளி தொடர்றதன் மூலமாக பித்தப்பை வந்து நல்லா சக்தி பெறும். சரிங்களா? அடுத்தது நாற்பத்தி ரெண்டாவது புள்ளி, ஜிபியில் வரக்கூடிய நாற்பத்தி ரெண்டு. இது என்ன புள்ளி அப்படின்னா மரம். அதாவது தனக்குத்தானே சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளி, தனக்குத்தானே சக்தி அளிக்கும் புள்ளி. இது எந்த மாதிரி நேரங்களில் நாம் தொடலாம் அப்படின்னா பித்தப்பைக்கு வந்து சக்தி அதிகமாக இருக்கும், பித்தப்பையில் சக்தி அதிகமாக இருக்கும். அது வந்து நாடி பார்த்தா தான் தெரியும். இந்த தனக்குத்தானே சக்தி கொடுக்கக்கூடிய புள்ளி மட்டும் நம்ம ஒவ்வொரு சேனல்லையுமே நாடி பார்க்கும்போது எந்த உறுப்பு நம்ம பார்க்குறோமோ அந்த உறுப்பினுடைய சக்தி அதிகமாக இருந்துச்சுன்னா அதை வந்து துணை உறுப்பாக இருக்கக்கூடிய அதனுடைய கல்லீரலுக்கு வந்து நம்ம அந்த சக்தி கொடுக்கறதுக்காக இந்த புள்ளி தூண்டுதல் பண்ணலாம். இந்த பித்தப்பையில் வரக்கூடிய தனக்குத்தானே சக்தி கொடுக்கக்கூடிய புள்ளி பித்தப்பைக்கு மட்டும்தான் சக்தி கொடுக்கும். அதை நாம் வந்து நாடி பார்த்து தான் கொடுக்கணும். சரிங்களா? இது வந்து மரப்புள்ளி, அதாவது உட் பாயிண்ட்னு சொல்லுவோம். அடுத்தது ஜிபியில் வரக்கூடிய நாற்பத்தி ஓராவது புள்ளி, இது வந்து நெருப்பு புள்ளி. இந்த நெருப்பு புள்ளி வந்து எப்பெல்லாம் நாம் வந்து சிகிச்சை பண்ணலாம் அப்படின்னா நெருப்போட சம்மந்தப்பட்ட உறுப்பு வந்து முக்கியமான உறுப்பு ரெண்டு இருக்குது, துணை உறுப்பு ரெண்டு இருக்குது. ஸோ இது துணை உறுப்புக்கு மட்டும்தான் சக்தி கொடுக்கும். அப்போ நெருப்பில் துணை உறுப்பு என்னென்னு இருக்குது? சிறுகுடல், இன்னொன்று முக்கூட்டு உறுப்புன்னு சொல்லுவாங்க. அப்போ பித்தப்பை ப்ளஸ் சிறுகுடல் ப்ளஸ் முக்கூட்டு உறுப்பு, முக்கூட்டு உறுப்புன்னு சொல்லுவாங்க. அப்போ எது எதுக்கு சக்தி கொடுக்குது?
பித்தப்பைன்னு சொல்லக்கூடிய ஜிபி கால் பிளாடர் ப்ளஸ் சிறுகுடல்னு சொல்லக்கூடிய சுமால் இன்டெஸ்டைன் எஸ்ஐ ப்ளஸ் முக்கூட்டு உறுப்புன்னு சொல்லக்கூடிய ட்ரிபிள் வார்மர் டிடபிள்யூ, இந்த மூணு உறுப்புக்கும் நாம் இந்த ஒரு புள்ளி தொடர்றதன் மூலமாக சக்தி கொடுக்க முடியும். இவங்க சிம்டம்ஸ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வயிறு வந்து நடு வயிற்றுல வலி சொல்லுவாங்க. எடுத்த உடனே வலி சொல்ல மாட்டாங்க. சாப்பிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆனதுக்கு பின்னாடி அந்த சிறுகுடலுக்கு போய் உணவு சேரும்போது நிச்சயமாக அவங்களுக்கு வந்து சிறுகுடலில் பிரச்சனை இருந்தாலும் சரி, அல்லது வந்து முக்கூட்டுறுப்பில் பிரச்சனை இருந்தாலும் சரி, அவங்க அந்த நடு வயிற்றுல வலி சொல்லுவாங்க சாப்பிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆனதுக்கு பின்னாடி. அந்த மாதிரி சிம்டம்ஸ் சொன்னாங்க அப்படின்னா நாம் அந்த புள்ளி வந்து தூண்டுதல் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நம்ம நாடி பார்க்கும்போது பித்தப்பை நாடியும் சிறுகுடல் நாடியும் முக்கூட்டுறுப்பு நாடியும் குறைவாக இருக்குது அப்படின்னா நாம் அந்த நாற்பத்தி ஓராவது புள்ளி வந்து நம்ம தூண்டி அவங்களுக்கு சக்தி கொடுக்கலாம். அடுத்தது ஜிபியில் இருக்கக்கூடிய நாற்பதாவது புள்ளி ஒன்று இருக்குது. இது வந்து மூலப்புள்ளின்னு சொல்லுவாங்க. அதாவது பித்தப்பைக்கான ஒரு மூலப்புள்ளி. இது கணுக்காலினுடைய அந்த பாயிண்ட்லேயே சென்டர்லேயே இருக்கிறதுனால இது சுளுக்கு, கணுக்கால் வீக்கம், இந்த மாதிரி பித்தப்பையிலேயே சக்தி சுத்தமாக இல்லைனாலும் நம்ம இந்த மூலப்புள்ளி தூண்டுறதன் மூலமாக இந்த பித்தப்பைக்கு வந்து சக்தி கொடுக்கலாம். சரிங்களா? அடுத்தது இணைப்பு புள்ளி பார்க்க போகிறோம். ஜிபியில் இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டாவது புள்ளி. இது வந்து இணைப்பு புள்ளி. இணைப்பு புள்ளி இது வந்து ஆங்கிலத்தில் லியோ கனெக்டிங் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. இது வந்து எப்போ நாம் கொடுக்கணும் அப்படின்னா, பித்தப்பையில் வந்து நாடி அதிகமாக இருக்கும், அது கல்லீரலுக்கு போகாமல் இருக்கும். அந்த மாதிரி நேரங்களில் நம்ம நாடி பார்த்து தொடக்கூடிய ஒரு புள்ளி தான் இந்த முப்பத்தி எட்டாவது புள்ளி. இதுவும் வந்து பித்தப்பையில் ஒரு முக்கியமான ஒரு புள்ளி. அடுத்தது கடைசியாக நாம் எதை பார்க்குறோம் அப்படின்னா, பித்தப்பையில் இருக்கக்கூடிய ஜிபியில் இருக்கக்கூடிய முப்பத்தி நாலாவது புள்ளி. இந்த புள்ளி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. ஏன் அப்படின்னா பித்தப்பையில் ஒரு முக்கியமான ஒரு புள்ளி அப்படின்னு ஏன் சொல்கிறோம்னா, இது வந்து பக்கவாதத்துக்கான ஒரு புள்ளி. இது நிலப்புள்ளி. நிலம் தான் உடம்பு உடம்புல வந்து அஸ்திவாரம். அப்போ அந்த உடம்புல நல்ல சக்தியோட நாடி நரம்பு வந்து நல்லா பலமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம அந்த புள்ளி தான் தொடுவோம். ஸோ இது வந்து நரம்பு சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த புள்ளி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான புள்ளி. நரம்பு சம்பந்தமான எந்த தொந்தரவாக இருந்தாலும் சரி, நரம்பு பிடிப்பு, நரம்பு சுளுக்கு, பக்கவாதம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அல்சருக்கு ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. ஏன்னா நிலப்புள்ளியாக இருக்கிறதுனால இது இரைப்பைன்னு சொல்லக்கூடிய வயிறு, இதுக்கு வந்து சக்தி கொடுக்குது. அப்போ இது எதுக்கு கொடுக்குது? பித்தப்பை ப்ளஸ் இரைப்பை, அதாவது இரைப்பைங்கிறது ஸ்டொமக்குன்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டுக்கு சக்தி கொடுக்குது. அல்சர் பிரச்சனைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. அதே மாதிரி பக்கவாத்துக்கு ஒரு முக்கியமான புள்ளி. சுளுக்குன்னு சொன்னாவே நாம் அந்த புள்ளி தூண்டுதல் பண்ணலாம். உடம்புல எங்கெல்லாம் பிடிப்பு ஏற்பட்டு காலு நீட்டி மடக்க முடியலன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நேரங்களில் நாம் அந்த புள்ளி தூண்டுதல் பண்ணுறதன் மூலமாக நாம் அந்த நோயிலிருந்து முழுமையாக நம்ம குணமாகலாம். அப்போ மொத்தம் பார்த்தீங்கன்னா பஞ்சபூத புள்ளிகள் அஞ்சு ப்ளஸ் சக்தி தேக்க புள்ளின்னு ஒன்று பார்த்துருப்போம், மூலப்புள்ளின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இணைப்பு புள்ளின்னு ஒன்று சொல்லுவோம். மொத்தம் வந்து நாம் ஒரு ஏழு புள்ளி பார்த்துருக்குறோம். இந்த பித்தப்பையினுடைய மிக மிக முக்கியமான புள்ளியை நாம் கருதப்படுறது வந்து முப்பத்தி நாலாவது புள்ளி. இதுதான் வந்து நிலப்புள்ளி. இது எது எதுக்கு சக்தி கொடுக்குது? பித்தப்பை ப்ளஸ் இரைப்பை, அதாவது கால் பிளாடர்னு சொல்லக்கூடிய ஜிபி ப்ளஸ் ஸ்டொமக்குன்னு சொல்லக்கூடிய எஸ்டி, இந்த ரெண்டுக்கும் வந்து சக்தி கொடுக்குது. அதே மாதிரி நெருப்பு புள்ளியில் வந்து ஜிபின்னு சொல்லக்கூடிய கால் பிளாடர் ப்ளஸ் எஸ்ஐன்னு சொல்லக்கூடிய small intestine plus triple warmer. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. இவ்வளோதாங்க நம்ம வந்து கால் பிளாடர்னு சொல்லக்கூடிய பித்தப்பையில் பார்க்கக்கூடிய புள்ளி. ஸோ இந்த புள்ளிகள் எல்லாமே நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து இந்த பித்தப்பையினுடைய பாயிண்ட் நம்ம காலில் இருக்குது, அது எந்தெந்த இடத்துல அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். நம்ம வந்துங்க இந்த பித்தப்பைன்னு சொல்லக்கூடிய கால் பிளாடர் வரக்கூடிய பஞ்சபூத புள்ளிகளை வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு புள்ளியுமே வந்து நம்ம பஞ்சபூத புள்ளிகள் தான் பார்க்க போகிறோம். நாற்பத்தி நாலு புள்ளி சொல்லியிருக்கிறோம். அதில் வந்து நம்ம இப்போ பார்க்குறது கடைசி புள்ளி, அதாவது ஜிபின்னு சொல்லக்கூடிய கால் பிளாடரில் வரக்கூடிய நாற்பத்தி நாலாவது புள்ளி வந்து காற்று புள்ளி. இது எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னா இந்த சுண்டு விரலுக்கு பக்கத்து விரலில் இந்த நகைக்கண்ணுடைய கார்னரில் அமைஞ்சிருக்குது. ஸோ இதை வந்து முதல் நம்ம பார்க்கக்கூடிய புள்ளி. இந்த கருப்பு தோலும் வெள்ளைத்தோலும் இணையக்கூடிய இந்த கார்னர், இதை வந்து நாற்பத்தி நாலாவது புள்ளி. இது எது எதுக்கு சக்தி கொடுக்குதுன்னா பித்தப்பைக்கும் பெருங்குடலுக்கும். அதாவது மோஷன் போகும்போது எரிச்சல் ஏற்பட்டால் நாம் அந்த புள்ளி தொடலாம். ஏன் அப்படின்னா இது பெருங்குடலோடவும் பித்தப்பையோடு சம்மந்தப்பட்டிருக்குது. பித்தப்பைனாவே உடலில் வந்து எரிச்சல் ஏற்படும். ஸோ அதனால் இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. மோஷன் போகக்கூடிய அந்த நேரங்களில் எரிச்சல் வரும்போது நாம் அந்த புள்ளி தூண்டுதல் பண்ணலாம். அடுத்தது நாற்பத்தி மூணாவது புள்ளி வந்து இந்த சுண்டு விரலும் பக்கத்து விரலும் ரெண்டும் இணையக்கூடிய இந்த இடம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து பித்தப்பைக்கும் சிறுநீர் பைக்கும் சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளி.
இது எந்த மாதிரி நேரங்களில் நம்ம இந்த புள்ளி தூண்டுதல் பண்ணலாம் அப்படின்னா, யூரின் போகும்போது எரிச்சல் ஏற்படும். அதே போல் பித்தப்பையில் கல் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு புள்ளி. அந்த கல்லை கரைக்கிறதும் கல்லை வெளியேற்றுறதுலையும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் வந்து ஜிபியில் வரக்கூடிய நாற்பத்தி மூணாவது புள்ளி. இது வந்து வுட் பாயிண்ட், அதாவது வாட்டர் பாயிண்ட்டு. இது வந்து ஏர் பாயிண்ட்டு, இது வந்து வாட்டர் பாயிண்ட்டு. அடுத்தது இதுலேயே இன்னும் கொஞ்சம் கீழே வந்தீங்க அப்படின்னா இது வந்து வுட் பாயிண்ட்டு. அதாவது இது எப்படி கணக்கு போடலான்னா, இந்த மூட்டுக்கு இப்படி மடக்குனீங்கன்னா பாருங்கள், இந்த இடத்துல ஒரு மூட்டு இருக்கும். இந்த மூட்டுக்கு மேலே இருக்கிறது இது நாற்பத்தி மூணு. இந்த மூட்டுக்கு கீழே இந்த பள்ளம், இதை வந்து நாற்பத்தி ரெண்டாவது புள்ளி. இது வந்து நீருக்கு அப்புறமா மரம்னு சொல்லக்கூடிய உட் பாயிண்ட்டு. கரெக்டாக அந்த மூட்டுக்கு ஒட்டுன மாதிரி இந்த பள்ளம். இது வந்து நாற்பத்தி ரெண்டு மரப்புள்ளி. அடுத்தது வந்து இதே லைனில் இது எதுக்கு சம்மந்தப்பட்டிருக்குன்னா, இது பித்தப்பையோட மட்டும்தான் சம்மந்தப்பட்டிருக்குது. ஏன் அப்படின்னா அது மரம் அப்படிங்கிறது தனக்குத்தானே சக்தி கொடுக்கக்கூடிய புள்ளின்னு பார்த்துருப்போம். ஸோ இது பித்தப்பை அலர்ஜி, பித்தப்பையில் வந்து வலி ஏற்படுது, பித்தப்பையில் வந்து கல் இருக்குதுனாலும் நம்ம இந்த புள்ளி தூண்டுதல் பண்ணலாம். அடுத்தது அதே லைனில் பித்தப்பையில் இந்த ரெண்டு போனு, அதாவது இந்த சுண்டு விரலும் பக்கத்து விரலும் ரெண்டு போனு வந்து இணையக்கூடிய ஒரு இடம். ஸோ இதை வந்து ஃபயர் பாயிண்ட் நாற்பத்தி ஓராவது புள்ளி. இது என்ன பண்ணுது அப்படின்னா பித்தப்பைக்கும் சிறுகுடல், அதே மாதிரி முக்கூட்டு உறுப்புன்னு சொல்லக்கூடிய அந்த மூணு வகையான இதுக்கும் வந்து சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளி. ஸோ இது பாருங்கள், இந்த நாற்பத்தி ரெண்டுலேருந்து இந்த ரெண்டு எலும்பும் மெர்ஜாகக்கூடிய இந்த இடம், இதை வந்து நாற்பத்தி ஒன்று ஃபயர் பாயிண்ட்டு. இது எந்த மாதிரி நேரங்களில் கொடுக்கலாம் அப்படின்னா, சிறுகுடல்னு சொல்லக்கூடிய நடு வயிறு, அதேமாரி சாப்பிட்ட உடனே ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து வயிறு எரிச்சல் ஏற்படுது, வயிற்றுல வலி வருதுன்னு சொன்னால் சிறுகுடல் டிஸ்டர்ப் ஆகுதுன்னு நினச்சோம். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் நாம் இந்த புள்ளி வந்து தூண்டுதல் பண்ணலாம். அப்போ இது வந்து காற்று புள்ளி நாற்பத்தி நாலு, நாற்பத்தி மூணு வந்து வாட்டர் பாயிண்ட்டு, நாற்பத்தி ரெண்டு வுட் பாயிண்ட்டு, நாற்பத்தி ஒன்று வந்து ஃபயர் பாயிண்ட்டு. அடுத்தது இதில் இணைப்பு புள்ளின்னு ஒன்று சொல்லியிருப்போம். அதே போல் சக்தி வந்து மூலப்புள்ளின்னு ஒன்று இருக்குது, இந்த நாற்பதாவது புள்ளி. இது வந்து பித்தப்பையில் இருக்கக்கூடிய கல்லை வெளியேற்றுறதுலேயும் ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. இது எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னா கரெக்டாக பாருங்கள், இந்த ஜாயிண்ட்டு, இந்த பெரிய மூட்டு கிராஸில் வந்தால் கரெக்டாக அந்த ஜாயிண்ட்டு. இது வந்து நாற்பதாவது புள்ளி. இதுவும் இப்போ வந்து பித்தப்பையில் இருக்கக்கூடிய கல்லை நீக்கிறதுக்கும் பித்தப்பை அலர்ஜிக்கும் இந்த கணுக்கால் வந்து வலி ஏற்பட்டு பாதங்கால் வந்து சுளுக்கு ஏற்பட்டுச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சுளுக்கு நேரங்களில் இந்த புள்ளி நம்ம தூண்டுதல் பண்ணுறதுனுடைய மூலமாக இந்த சுளுக்கு வந்து வெளியேற்றலாம். கால் வலி வீக்கம், இந்த கணுக்கால் வீக்கம்னு சொல்லுவாங்க. இந்த வீக்கத்துக்கும் இந்த புள்ளி ரொம்ப ரொம்ப முக்கியமான புள்ளி. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதனுடைய இணைப்பு புள்ளி. ஒவ்வொரு சேனலையும் நம்ம இணைப்பு புள்ளி பார்த்துருப்போம். இந்த இணைப்பு புள்ளி எங்கே இருக்குது அப்படின்னா முப்பத்தி எட்டாவது புள்ளி. இந்த மூட்டுக்கும் இந்த மூட்டிலிருந்து உங்கள் கை விரலில் மூணு இன்ச்சுன்னு சொல்லுவாங்க. அதாவது நாலு விரலை வச்சிங்கன்னா இந்த மூட்டு ஒட்டுன மாதிரி இப்படி வச்சிங்கன்னா இந்த இடம், அப்படி இல்லைன்னா இந்த மூட்டு ரவுண்ட்லேருந்து மூணு இன்ச் ஒரு இந்த இடத்துல இருக்குது. இதை எப்படி வந்து நாம் வந்து அந்த பாயிண்ட்டை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இந்த பெரிய போன் இருக்கும், இந்த போன்லேருந்து இந்த மூட்டிலிருந்து மூணு இன்ச்சு நம்முடைய கை விரலை நாலு விரல் வச்சு இந்த போனை ஒட்டுன மாதிரி இந்த சென்டரில் இருக்குது. இது வந்து இணைப்பு புள்ளி முப்பத்தி எட்டாவது புள்ளி. இதிலிருந்து மூணு ஜூன். அதேமாரி இந்த போனுக்கு ஒரு ஒரு இன்ச்சு மே கீழே தள்ளி இருக்குது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான புள்ளி. இது எந்த நேரத்தில் தொடலாம் அப்படின்னா பித்தப்பையில் வந்து சக்தி அதிகமாக இருக்கும், கல்லீரலுக்கு சக்தி குறைவாக இருக்கும். அப்போ நாடி பார்க்கும்போது மட்டும்தான் இந்த புள்ளியை வந்து நம்ம தொடணும். அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான புள்ளி, இந்த பித்தப்பையில் நம்முடைய உடம்புல வரக்கூடிய நரம்பு வலி, அது உடம்புல எங்கே வலியாக இருந்தாலும் சரி, இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட வலிக்கும் பக்கவாதத்துக்கு ஒரு புள்ளி இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம இந்த புள்ளி தொடுவோம். இது எந்த இடத்துலனா இந்த முழங்கால் மடிப்பிலிருந்து உங்கள் கையில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு வரும். இந்த இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு ஒரு எலும்பு ஒன்று, ஒரு குருத்தெலும்பு மாதிரி சின்னதாக ஒரு எலும்பு தெரியும், ஒரு சின்ன போன் இருக்கும் இந்த இடத்துல. இந்த போனுக்கும் கொஞ்சம் கீழே தள்ளி இந்த இடத்துல இந்த பாயிண்ட் இருக்குது. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. பக்கவாதத்துக்கும் நரம்பு வலிக்கும் சுளுக்குக்கு ஒரு புள்ளி இருக்குது அப்படின்னா நம்ம இந்த புள்ளியை தொடலாம். கரெக்டாக அந்த போனுக்குள்ளே ஒட்டுன மாதிரி இந்த இடத்துல இருக்குது. இந்த போனு சின்னதாக ஒரு போன் இருக்கும், அந்த போனுக்கு ஒட்டுன மாதிரி இந்த பாயிண்ட் தான் வந்து முப்பத்தி நாலாவது புள்ளி. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. பித்தப்பையில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளியாக இது இருக்குது. அதேமாதிரி வயிற்று வலி, அல்சருக்கு ஒரு புள்ளி இருக்குன்னா இதை, ஏன்னா இது வந்து நிலப்புள்ளி, எதோடு சம்மந்தப்பட்டிருக்குதுன்னா பித்தப்பைக்கும் இரைப்பைக்கும் சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளி. ஸோ வயிற்று வலி வரி வலி வரும்பொழுதும் வயிறு சாப்பிட்டோன்னே எரிச்சல் ஏற்படுதுன்னு சொன்னாலும் நாம் அந்த புள்ளி தொடலாம். அதேமாதிரி முழங்கால் வலிக்கும் கால் நீட்டி மடக்கும்போது ஒரு பிடிப்பு ஒரு வலி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நேரங்கள்லையும் நாம் அந்த முப்பத்தி நாலாவது புள்ளி வந்து தூண்டுதல் பண்ணலாம். இவ்வளோதாங்க நம்ம இந்த பித்தப்பையில் பார்க்கக்கூடிய பஞ்சபூத புள்ளிகள். எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ரெண்டு புள்ளி பார்த்துருக்குறோம்.
இது வந்து காற்று புள்ளி நாற்பத்தி நாலு. அடுத்தது நீர் புள்ளி நாற்பத்தி மூணு, நாற்பத்தி ரெண்டு வந்து மரப்புள்ளி, நாற்பத்தி ஒன்று வந்து நெருப்பு புள்ளி. இது பித்தப்பையினுடைய மூலப்புள்ளி. முப்பத்தி எட்டு வந்து பித்தப்பையில் இருக்கக்கூடிய இணைப்பு புள்ளி. முப்பத்தி நாலாவது புள்ளி வந்து எர்த் பாயிண்ட்னு சொல்லக்கூடிய நிலப்புள்ளி. ஸோ இந்த இந்த புள்ளிகளை மட்டுமே நாம் தெரிஞ்சால் பித்தப்பையில் வரக்கூடிய எல்லா தொந்தரவுகளிலிருந்தும் நம்ம நம்மளை பாதுகாத்துக்கலாம். ஸோ அதை நல்லபடியாக பாருங்கள். அதே போல் இந்த வீடியோவை புதுசாக பார்க்கக்கூடிய அன்பர்கள் வந்து இந்த Vasi Yogiங்கிற அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஒரு சிகிச்சை முறையை அனைவரும் தெரிஞ்சு நம்ம உடம்புல வரக்கூடிய நோய்களுக்கு நம்மளே வந்து தீர்வு தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த சித்தர்களுடைய இந்த பயிற்சி முறை நீங்கள் அனைவரும் இதை நல்ல முறையை கற்றுக்குங்க. சரிங்களா? நன்றி.